நான் தாண்டா முதலாளி, நீ தான் எனக்கு தொழிலாளி.
சார் உள்ள வாங்க சார், புலியூர் உள்ள வாங்க சார். சார் உங்களுக்கு முன்னாடியே அறிவிப்பு கொடுத்தாச்சு. புலியூர் உள்ள வாங்க சார்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் அணியினர் இளஞ்சிட்டு முருக்கூர் எம்ஆர்வி சார்பாக இலுப்பூர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முருக்கூர் இலுப்பூர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக இளஞ்சிட்டூர் முருக்கூர் எம்ஆர்வி சார்பாக இலுப்பூர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே வாங்கண்ணே புலியூர், உங்களை எதிர்த்தவருடைய மகளுக்கு வாங்கண்ணே, புலியூர் வாங்கண்ணே. அண்ணே வாங்கண்ணே புலியூர்.
அண்ணே ஆனே புலியூர், புலியூர் உங்களை எடுத்த வேண்டிய மங்களத்துப்படி வட்டானே வானே புலியூர். இதற்கு அடுத்தபடியாக இளஞ்செட்டு முடுக்கூர் எம்ஆர்வி சார்பாக இலுப்பூர். அண்ணே ஆனே புலியூர், உங்களை எடுத்த வேண்டிய மங்களத்துப்படி வட்டானே. லாஸ்ட் உங்களுக்கு 1 மினிட்.
எங்க அண்ணன் சிங்கம் வந்துட்டான்டா.
குண்டல வரலண்ணா அடுத்த ரவுண்டு அறிவிச்சு விடு.
அண்ணே புலியூர் இருக்கீங்களா இல்லையா?
அடுத்த ரவுண்டு நீ அறிவியா?
அண்ணே இதற்கு அடுத்தபடியாக முடுக்கூர் எம்ஆர்வி சார்பாக இலுப்பூர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த டீமே ரெடியா இருக்கு.
கதைய முடிக்க கொலவனைய தேடி கடிக்க நாறு நாரா உடம்ப கிழிக்க நடு தெருவில் சடனாடிக்க உருவ போல நசுக்கி எறிய புருஷரத்தம் தெளிச்சு நடக்க துண்டு துண்டா நறுக்கி எடுக்க துள்ள வச்சு உசுர எடுக்க சந்ததிக்கே அரிச்சு கொடுக்க சகல வித விதைகள் புரியவே
அண்ணே இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் அணியினர் இளஞ்செட்டூர் முடுக்கூர் எம்ஆர்வி சார்பாக இலுப்பூர். இலுப்பூர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யாரு?
வினோதனே நம்மால் பக்கெட்ட போக்கஸ் வச்சுருக்கேன். உள்ள அடிக்கிறான் அவரு. திருப்புனே திருப்புனே.
அவன் சும்மாடா.
நம்ம ஆள் நிற்கிறான். அப்புறம் என்னத்த? ஏய், விளாட்ற எல்லாம் அங்கேயே இல்லடா.
அண்ணே இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் அணியினர் இளஞ்செட்டூர் முடுக்கூர் எம்ஆர்வி சார்பாக இலுப்பூர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே புலியூர் கேப்டன். அண்ணே இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் போக இளஞ்சிட்டூர் முருக்கூர் எம்ஆர்இ சார்பாக இலுப்பூர் தங்கள் அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடுவர் தீர்ப்பே இறுதி. புலியூர் 4, மங்களத்துப்பட்டி இன்னும் வெற்றி புள்ளிகள் தொடங்கவில்லை. அண்ணே நடுவர் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது. கமிட்டி சத்தியமா இல்லப்பா. நடுவரின் தீர்ப்பு. அண்ணே மைக்கு ஒழுங்காக கேட்க முடியும் தலைவா. அண்ணே நடுவர் தீர்ப்பே இறுதியானது உறுதியானது. அண்ணே கேப்டன் ஒரு ஆள் மட்டும் பேசுனேன் தலைவா. மைக்கு அடிக்கடி ஒர்க் ஆக முடியும் தலைவா. பாலா பின்னாடி தலைக்கு சொல்லு பாலா, பின்னாடி தலைக்கு சொல்லு பாலா.
மங்களத்துப்பட்டி 3, புலியூர் 4. பேரப் மங்களத்துப்பட்டி. ஆனால் இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் அணியினர் இளஞ்செட்டு முடுக்கூர் எம்ஆர்வி குரூப் சார்பாக இலுப்பூர் தங்கள் அணியை வந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயோ, கையை தானே பிடிச்சேன், கேகேல விடவே இல்லை.
புலியூர் 6, மங்களத்துப்பட்டி 5.
புலியூர் 6, மங்களத்திப்பட்டி 5.
அண்ணே கமிட்டி ஸ்கோர் கரெக்டா போடுவோம்னே, ஆர்கியூமெண்ட் பண்ண வேணாம். அண்ணே இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் போக வேண்டியர் ஹலோ ஹலோ முடுக்கூர் எம்ஆர்வி குரூப் சார்பாக இலுப்பூர். அண்ணா வெளியே உள்ளவங்க யாரும் பேசாதீங்கண்ணே.
அங்கே புலியூர் அணி வந்து அந்த எல்லை கட்டுக்கு
ஹலோ குண்டலே அவங்க வந்து உட்காரு கீழே, அப்பதான் உனக்கு தெரியும். மங்களத்துப்பட்டி 11, புலியூர் 6, பேரா மங்களத்துப்பட்டி. அனைவருக்கு அடுத்தபடியாக ஆடுகளம் இளைஞட்டு முருக்கூர் எம்ஆர்வி குரூப் சார்பாக இலுப்பூர் தங்கள் அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் எங்கடா எங்க ஒருத்தன் இங்கிருந்து ஒருத்தன் உட்காந்துட்டான்.
நம்மளாம் இங்கே உட்காந்துருப்பேன்
அவன் கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்துருக்கானடா அவன்.
கூட்டத்தோட கூட்டமா.
அவனை எதுக்குடா அதை போட்டு விட்டாங்க?
ஆனால் இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் புகழாளினர் இளஞ்செட்டு முருக்கூர் எம்ஆர்வி குரூப் சார்பாக இலுப்பூர் தங்கள் அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே வெளியே போகனே உள்ளவாங்கனே.
இந்த தண்ணி can room சாவி கொஞ்சம் எடுத்துட்டு வாப்பா. தண்ணி can room சாவி கொஞ்சம் ஒரு ஆள் எடுத்துட்டு வாங்க.
புலியூர் 8, மங்களத்துப்பட்டி 11, பேரா மங்களத்துப்பட்டி.
அண்ணா, இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் வேண்டியனர் இளஞ்சிட்டு முடுக்கூர் எம்ஆர்இ குரூப் சார்பாக இலுப்பூர் தங்கள் அணியை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். புலியூர் 8, மங்களத்துப்பட்டி 11. Favour of Mangalathupatti. அண்ணா, இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் போனியர் இளஞ்சிட்டு முடுக்கூர் எம்ஆர்இ குரூப் சார்பாக இலுப்பூர் தங்கள் அணியை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் சேர் எடுக்க முடியாதியா? இது எதுக்கு இவ்வளோ பெருசு போடணும்? ம்.
புலியூர் அணியினருக்கு தேர்ட் ரைட். லைன் கீழே பாருங்க பாலா.
புலியூர் 10, மங்களத்துப்பட்டி 12. Favour of Mangalathupatti. ஆனா இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் ஓடினார் இளஞ்செட்டு முடுக்கூர் எம்ஆர்வி குரூப் சார்பாக இலுப்பூர். தங்கள் அணியை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா கேப்டன் ஒரு ஆள் பேசுனேன். நடுவர் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது. அவங்க கரெக்டா தான் கொடுப்பாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
என்ன சொன்ன? The chest number 5 also. Just a warning. The next time also suspend. தப்பா டெசிஷன் சொன்னா கேளு.
ஆனா இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் போட்டிய அணியினர் இளஞ்செட்டு முடுக்கூர் எம்ஆர்வி குரூப் சார்பாக இலுப்பூர். தங்கள் அணியை ஆயப்படுத்திக் கொண்டு கிரவுண்ட் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மங்களத்துப்பட்டி 16, புலியூர் 10. Favour of Mangalathupatti.
மங்களத்துப்பட்டி 17, புலியூர் 10. பேவரம் மங்களத்துப்பட்டி. ஆனா இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் போக இளஞ்செட்டு முடுக்கூர் எம்ஆர்பி குரூப் சார்பாக இலுப்பூர் தங்கள் அணியை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மங்களத்துப்பட்டி 18, புலியூர் 10. பேவரம் மங்களத்துப்பட்டி. ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம். மங்களத்துப்பட்டி 24 புள்ளிகளையும் புலியூர் 12 ஃபேவர் ஆஃப் மங்களத்துப்பட்டி. அண்ணே வாங்க இளஞ்செட்டு முடுக்கூர். அதனை எடுத்துக்கூடிய எம்ஆர்வி குரூப்ஸ் இலுப்பூர் வாங்கண்ணே. மங்களத்துப்பட்டி 24, புலியூர் 12 ஃபேவர் ஆஃப் மங்களத்துப்பட்டி. அந்த ஒரே கடைசி 2 நிமிடம். அண்ணே வாணே இளஞ்செட்டு முடுக்கூர் எம்ஆர்வி குரூப் சார்பாக இலுப்பூர் வாங்கண்ணே. அண்ணே வாங்கண்ணே இளஞ்செட்டு முடுக்கூர் இலுப்பூர் வாங்கண்ணே. மேட்ச் முடிஞ்சு வாங்கண்ணே. அண்ணே வாங்கண்ணே இலுப்பூர் இளஞ்செட்டு முடுக்கூர். அதற்கு அடுத்தபடியாக Poongudi fasting sports club KGK Poova brothers Keeranur. கடைசி ஒரே நிமிடம். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் போட்டி அணியினர் பூங்குடி கேஜிகே பூவா பிரதர்ஸ் கீரனூர். தங்கள் அணியை ஆயப்படுத்திக் கொள்வார் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே ஆணே மேட்ச் முடிஞ்சு ஆணே. அண்ணே வாங்கண்ணே புலியூர் கேப்டன். அண்ணே வாங்கண்ணே இளஞ்செட்டு முழு.